Hi hello beautiful souls. நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் நல்லா கொண்டாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பதிவை உங்கள் எல்லார் மனசுலையும் பதிய வைங்க. நான் universal divine tarot card reader, healer, meditator and motivator. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். பர்சனல் ரீடிங் தேவைப்படுறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலிக்குள்ளே புதுசாக 2 கார்ட்ஸ் வந்திருக்காங்க, உள்ளே வந்திருக்காங்க. அது இன்னும் வந்து தெளிவான கைடன்ஸ் நமக்கு கொடுக்கறதுக்காக அழகான கார்டு, மிஸ்டிக்கல் ட்ரீம் கார்டு. நீங்கள் கனவுல என்ன விஷயம் பார்க்குறீங்களோ, கனவுல கனவாக பார்க்குற விஷயமும் இதில் என்ன கனெக்ட் ஆகுது நம்ம ரீடிங்குள்ளே. இது புதுமையான ஒரு கார்டு. இது வந்து இமோஷனல் கார்டு. நீங்கள் இப்போதைக்கு உங்களை வந்து ஆட்டி படைக்கிற எந்த இமோஷன் குறித்து நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கிளியராக வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரீடிங் பார்க்க போகிறோம். எனக்காக ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாஸ் பண்ணிடுங்க. இப்போ பாஸ் பண்ணாதீங்க, கேட்டுட்டு பாஸ் பண்ணுங்கள். வேகமாக ஓடி போய் உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று வலது கை எடுத்து உங்களுடைய இதயத்தை மேலே வச்சுட்டு, இப்போதைக்கு எந்த சுச்சுவேஷன் நடந்தாலும் உனக்காக நான் எப்பயுமே இருப்பேன், அந்த பிரச்சனையை விட நீ தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை, தன்னம்பிக்கையை உங்களுக்கு நீங்களே கொடுங்க. அதுதான் இப்போ வந்து உங்களுக்கான ஒரு மருந்து. அப்போ தான் வந்து எனக்கு பாசிட்டிவான கார்டு வரும். இல்லைன்னா ஃபுல்லாக அழுகாட்சி கார்டாக வரும். உங்களோட நெகட்டிவ் எனர்ஜி தான் எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு நிமிஷம் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே, சிரித்த முகத்தோடு உங்கள் கண்ணாடி முன்னாடி உங்களை பார்த்து நீங்கள் பேசுங்க. நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லுங்கள். யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் உனக்காக கடைசி வரை இருப்பேன் அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையை உங்களுக்கு நீங்களே சொல்லிட்டு அழகாக ஓடி வந்து திரும்ப இந்த ரீடிங்கை வந்து பாருங்கள். அப்போ தான் என்னோடய ரீடிங் வந்து நல்லா பவர்ஃபுல்லாக, ஒரு சுவாரஸ்யமாக, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோடு இருக்கும். நானும் அழுகாட்சி வீடியோவே சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு உங்கள் பார்ட்னர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, நல்லா கத்தி குத்தெல்லாம் வாங்கிட்டு இதயம்லாம் சுக்குநூறாக வெடித்து ரொம்ப வந்து கவலைக்கிடமாக தான் இருக்குது. அவங்களோட மனநிலை வந்து இப்போ ரொம்ப பாதிச்சிருக்கு. எதெல்லாம் வேணும்னு நினச்சி போனாங்களோ அந்தந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு வந்து காயப்படுத்தியிருக்கு. அதெல்லாம் உண்மையானது இல்லை, ஒரு நிலையான ஒரு தன்மை இல்லை, நம்பி போனோம் ஏமாந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. மணி நினச்சி போயிருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் சொல்கிறது தான் முக்கியம்னு போயிருக்கலாம். கார்மிக்காக நிறைய அட்டாக் இருக்குது, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள்ல அவங்க மைண்டை டைவர்ட் பண்ணி போயிருக்கலாம். ஆனால் அந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய புரிய வச்சிருக்கு. கடவுள் வந்து நிறைய புரிய வச்சுருக்காங்க. உண்மையான ஒரு அழகான ஒரு வைரத்தை பார்த்துட்டு அதை விட்டுட்டு போய் கண்ணாடி கல்லை தூக்கிட்டு போய் நின்றுட்டு இதுதான் வைரம் நினச்சி கையில் வச்சு கண்ணை குத்திக்கிட்டு அவங்களே அவங்க கண்ணை குத்திக்கிட்ட மாதிரி தான் இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே அதை குறித்து அந்த நடந்த விஷயம் குறித்து அவங்க யோசிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து தலைவலியாக இருக்குது. என்னென்னா, நம்ம உண்மையான ஒரு விஷயத்த, உண்மையான காதலை, உண்மையான அன்பை நம்ம வந்து தூக்கி போட்டுட்டு இந்த பக்கம் இதுதான் உண்மைன்னு நினச்சி வந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து அது உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வரும்போது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
எதை குறித்து அவங்க வந்து யோசிக்கிறது அப்படின்னு தெரியல, எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. ஆனால் அவங்களே தான் இப்போ சைலண்ட்டாக இருக்காங்க. இப்போ வந்து நம்ம போகலாமா, ரொம்ப காயப்படுத்திட்டோமே, நம்மளை நேசித்த உறவை காயப்படுத்திட்டோமேன்னு ரொம்ப அவங்களுக்குள்ளேயே நிறைய வந்து ஒரு டிப்ரெஷன், கவலை, தூக்கமின்மை போட்டு ஆட்டி டெத்து கார்டு மாதிரி வந்துருச்சு. இப்போ செத்த பொணத்துக்கு சமம் அவங்களுக்கு. நிறையா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஈகோ டெத் ஆகுது. நிறையா வந்து வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு எது எதெல்லாம் முக்கியம்னு நினச்சாங்களோ அதெல்லாம் அவங்கள காலவாரி விட்டுருக்கு. ஒரு எண்டிங் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ ஒரு புதுசாக வந்து அவங்க மனநிலையில் யோசிக்கிறாங்க, நம்ம பழைய வாழ்க்கையை வந்து தொலைச்சி தூக்கி போட்டுட்டு வந்தோமே. நிறைய மாற்றம் அவங்களுக்கு. பழசில் எது எதெல்லாம் உண்மை நினச்சாங்களோ அதெல்லாம் பொய்யா போயிடுச்சு. உண்மையாக இருந்த அத்தனை விஷயம் தூக்கி போட்ட விஷயம்லாம் இதுதான் நமக்கு நிலைச்சி இருக்க போகுது. ஒரு மறு மாற்றம், ஒரு உரு மாற்றம் அவங்க வாழ்க்கையில் நிறைய சைக்கிள் எண்ட் ஆயிருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அன்பான ஒரு தேவதை மாதிரி நீங்கள், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் போராடி இருந்தாலும் அதுக்கப்புறம் இதெல்லாம் கடவுள்கிட்ட விட்டுட்டு நிறைய சீக்ரெட் உங்களுக்குள்ளே வச்சுருக்கீங்க. பார்க்குற நீங்கள் டிவைன் ஃபெமினைன் தான். நிறைய விஷயம், நிறைய நாலேஜ், ஒரு பியூரிட்டியான ஹார்ட். உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ரியலைசேஷன் நிறையாவே இருக்குது. ஏதோ ஒன்றில் போய் நம்ம கண்ணு கட்டின மாதிரி மாட்டிட்டோமே, எதையோ ஒன்று நம்ம சூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப இப்போ வந்து மனவேதனைப்படுறாங்க. மனவேதனை, அதான் மனக்குழப்பத்திலே இருக்காங்க. இது நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நிறைய வந்து அவங்க மைண்டுக்குள்ளே போட்டு நிறைய கொஸ்டின் வருது. கண்டிப்பாக அவங்க ஒரு ரீகன்சிலேஷன் வருது. உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திரும்ப என்ன ஏற்றுக்குவியா அப்படின்னு ஒரு ரெமினிசிங் வருது. ஒரு மன்னிப்பு கேட்குறாங்க. இது வந்து பழசில் நடந்த அத்தனை விஷயங்களையும் யோசித்து பார்க்குறாங்க. ஒரு இன்னசென்ட்டாக இருந்தாங்களே அவங்க, கள்ளம் கபடம் இல்லாத கொடுத்த அந்த அன்பை நான் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு போய் ஏதோ ஒரு கலிசடையை நம்பி மாட்டிக்கிட்டேனே அப்படிங்கிற ஒரு மைண்டில் வந்து நிறைய விஷயம் வந்து ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க எப்படி வராங்க அப்படின்னா, உங்களை தேடி கண்டிப்பாக ரொம்ப நேரம்லாம் காத்துட்ருக்க முடியல அவங்களுக்கு வெயிட் பண்ணி. ஏன்னா அவங்களுடைய சோகமே அவங்கள கொல்லுது. அவங்க தவறு பண்ண விஷயத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணணும், எப்படியாவது கையில் காலில் விழுந்தாச்சும் நம்ம அந்த பழைய காதல் தான் நமக்கான காதல்னு கடவுள் எழுதி வச்சுருக்காங்க. தேவையில்லாமல் இடையில நான் காதல் தான் பெருசு, பணம் தான் பெருசு, எங்கள் அம்மா தான் பெருசு, தேர்ட் பார்ட்டி தான் பெருசு, என்னோட காதலன் தான் பெருசு, அந்த மாதிரி நினச்சி காதலன்னு நம்பி ஏமாந்து நினச்சி நிறையா பேர் வந்து அந்த மாதிரி போயிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வேகமாக இந்த சான்ஸை விட்டாலும் நமக்கு வந்து இந்த இதுவும் கிடைக்காது, இதுதான் உண்மையானது, இதை விட நம்ம தகுந்த மாதிரி ஒரு காதல் நம்ம வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நிறைய ரியலைசேஷன் உங்கள் பார்ட்டிக்கு, உங்கள் ஆப்போசிட் பார்ட்டிக்கு நிறைய வந்திருக்குங்க. அவங்க மனசு வந்து இப்போ தான் புரியுது, அப்பா இது ஒரு தெளிவுக்கு வந்துட்டாங்கல்ல, இதுதான் நமக்கு வேணும். ஏன்னா அவங்க வந்து செஞ்ச தப்பை உணரணும். அந்த உணரலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம பண்ண உண்மையான காதலுக்கு வந்து ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். உண்மையான காதல் அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து ஒரு அழியாத ஒரு விஷயம். அங்கங்கே போய் அடிபட்டு திரும்ப வந்தாலும் நம்மளோட காதல் இதுதான் அவங்க உணர்ந்தாங்க இல்லையா? நம்ம வச்ச காதல், பாசம் இதெல்லாம் உண்மை நமக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு தெரியலல்ல. தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வராங்க. இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய பவர் பேக்கில் நீங்கள் திரும்ப வாங்க.
நீங்கள் எப்பயுமே வந்து போகக்கூடாது, சேசிங் மோட்லேயே போகக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணி செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு கண்ட்ரோலான ஒரு லைஃப், வேறு யாரும் உங்கள் லைஃப்பை கண்ட்ரோலில் எடுக்கக்கூடாது. எப்பயுமே சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்கணுங்க. உங்கள் சந்தோஷம் மற்றவங்க கையில் கொடுக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தான் அந்த காதல், அதான் உங்களுடைய நீங்கள் தேடுற அந்த காதல் உங்களை நோக்கி வரும். நீங்கள் திரும்ப சேசிங் மோடில் போய் அவங்கள துரத்திக்கிட்டே போனீங்கன்னா அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொண்டு வாங்க. நிறைய கஷ்டங்க ஏன் நடக்குது ஏன் அப்படின்னா, உங்களுடைய கனெக்ஷனில் வந்து நிறைய பேர் வந்து இதை பிரிக்கணும்னு நினச்சி நிறைய விஷயங்கள் வந்து தடைக்கற்களாக போடுறாங்க. இந்த ஒரு பயணத்தில் வந்து அவங்க வந்து உங்களை பிரிக்கிறது தான் ஒரு முக்கிய குறிக்கோள்னு நினச்சி நிறைய பேர் வேலை இறங்கி களத்தில் இறங்கி வேலை முழு மூச்சாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால அந்த விஷயம்லாம் உங்களை தாக்காமல் இருக்கணும்னா நீங்கள் உங்களை வந்து ஒரு பாதுகாப்பாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு தைரியமாக செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் லவ் கொடுத்து உங்கள் பாதை பயணத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்க யாருமே வந்து நம்ம வாழ்க்கையில் குறுக்கிட்டாலும் அவங்க வந்து அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்களோட முயற்சி பண்ணுவாங்க, முட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் வந்து நம்ம மேலே முட்ட முடியாது. அவங்க வந்து வேஸ்ட்டாக செவுத்துல முட்டிட்டு போயிடுவாங்க. அடுத்தது வந்து என்ன கார்டு வந்திருக்குன்னா, ஆப்டமிஸ்டிக்காக நீங்கள் இருக்கணும். எந்த விஷயம் நடந்தாலும் நீங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு மனநிலையில் யோசிக்கிறதா இருக்கட்டும், நம்பிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், இதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரொமான்ஸான ஒரு லவ் லைஃபு உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கு உண்டான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது. நீங்கள் அன்பானதாக, ஒரு அழகானதாக, ஆப்டமிஸ்டிக் நேச்சராக அந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணுற ஒரு ஆளாக, நபராக இருக்க வேணுங்க. நிறையா விஷயங்கள் இப்போதைக்கு கன்ஃபியூஷன் தர எல்லா விஷயத்தையும் தூக்கி போடுங்க. பழசில் நடந்த அத்தனை விஷயங்களும் இது அதுவா இதுவான்னு கம்பேரிசன் பண்ண வேணாம். பழசில் நடந்தது பழசில் நடந்து விட்டுருச்சு. அதனால் பழசெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு புதுசு வர்றதுக்கு உண்டான அந்த ஒரு டிவைன் டைமிங் வந்து கண்டிப்பாக வருது. கடவுள் வந்து ஒரு பொக்கிஷத்தை வந்து ஒருத்தவங்க கையில் கொடுக்குறாங்கன்னா அந்த கையில் வாங்குறவங்களுக்கு உண்டான தகுதியை வந்து கரெக்ட் பண்ணிட்டு தான் அந்த பொக்கிஷத்தை அவங்க கையில் கொடுப்பாங்க. நீங்கள் பொக்கிஷம் அதை வந்து மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து என்னால் நான் தரக்குறைவு, அதனால தான் என்னை விட்டு போயிட்டாங்கன்னு அந்த கில்ட்டெல்லாம் அதெல்லாம் படவே தேவையில்லை. பொக்கிஷத்தை வாங்குறவங்களுக்கு உண்டானவங்களை கரெக்ட் பண்ணி அவங்கள சரி பண்ணாதான் அவங்க பொக்கிஷத்தை வச்சுக்கிறதுக்கு உண்டான தகுதி அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் கடவுள் உங்களை அவங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவங்க நிறையா கொஞ்சம் லெசன்லாம் நடந்துட்டுருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கையே போச்சு, தொலைச்சிட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இங்கே நீங்கள் புலம்பாமல் அங்கே வந்து நடக்கிற விஷயத்த பொறுமையாக இருங்க. கடவுளை நம்பி பிடிச்சிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்கணும்னா நீங்கள் உங்கள் பவர் பேக்கில் வாங்க, உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, உங்களை செல்ஃப் லவ் பண்ணுங்கள், செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் போங்க, வெளியில் போங்க, உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அந்த விஷயத்தை பாருங்கள். அடுத்தது கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா, 7 சக்ரா மெடிடேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. First inner child wounds, அடுத்த card inner child wounds heal பண்ணிவிட்டு 7 சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மைண்ட்ஃபுல்னஸாக இருங்க. இதெல்லாம் பாட்டம் ஆஃப் the tech அப்படியே வரிசையாக அலைன்மெண்ட்டாக வருது. உங்களுக்கு என்னென்ன அட்வைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அழகாக வருது. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா அவேர்னஸோட ப்ரெசென்ட்டில் இருங்க. என்ன பண்ணுறீங்களோ அதில் கவனத்தை கொடுங்க. வேஸ்டிங் டைம் நிறைய சிந்திச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பழசில் நடந்த விஷயங்கள் பழசில் முடிஞ்சு போச்சு. இப்போ ப்ரெசென்ட்டில் இருங்க. ப்ரெசென்ட்டில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் ஃப்யூச்சராக உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் நடக்கிற ஒரு விஷயந்தான். அதனால கரெக்டான பாதையை கடவுள் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த பாதையை பிடிச்சி போங்க. சில பேர் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. ஸோ வந்து இன்னும் வந்து டவுட் பட வேணாம். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய விஷயம் உங்களை தேடி வரும். எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு நம்மளால் முடியாது, நம்ம இதுக்கெல்லாம் லாயக்கில்லை அப்படின்லாம் சொல்லி உங்களை நீங்களே தாழ்த்திக்க வேணாம். அதனால் ஏஞ்சல்ஸ்லாம் நிறையா நீங்கள் போகிற பாதையில் உங்களை கைட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இப்போதைக்கு ரிலேஷன்ஷிப்லேயோ, அது வந்து அம்மா பொண்ணு ரிலேஷன்ஷிப்பு, இல்லை வந்து ஃபாதர் மதர், அதுக்கப்புறம் உடன் பிறந்த ரிலேஷன்ஷிப்பு, இல்லை லவ்வர்ஸு, இல்லை ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், எதில் இருந்தாலும் சரியாயிடும். செல்ஃப் லவ் நிறையா கொடுங்க. ஏதாவது ஒன்று மைண்டில் போட்டு க்ரிப்பாக பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க தானே நெக்ஸ்ட் கார்டு. அதான் மைண்டில் க்ரிப்பாக பிடிச்சிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம். ஏன்னா ஏதோ ஒன்று நடந்துச்சு, முடிஞ்சிச்சுங்க, அது முடிஞ்சு போச்சு. திரும்ப அதையே மைண்டில் வச்சுட்டிங்கன்னா புதுசு எப்படி என்ட்ரு ஆகும்? மைண்டு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ப்ரெசண்ட்டுக்கும் பாஸ்ட்டுக்கும் போயிட்டு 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 வருது. நீங்கள் ப்ரெசென்ட்லேயே இல்லையே, ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கே. அப்புறம் எப்படி உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் உங்களுக்கு வரும்? ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ் தான் அதில் வருது. உங்களை நேசிங்க, உங்களுக்கு அன்பு கொடுங்க, உங்களுக்கு பாசத்தை கொடுங்க, உங்களுக்கு தைரியத்தை கொடுங்க, உங்களுக்கு கரேஜ் கொடுங்க, உங்களை முக்கியம் அப்படின்னு நினைங்க அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு வந்து சில விஷயங்கள் நோன்னா நோன்னு சொல்லுங்கள், எஸ்ன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். மற்றவங்களுக்காக வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்களை வந்து சோல் நோகிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சில விஷயங்கள் நோ சொல்லுங்கள், சொல்ல வேண்டிய இடத்துல எஸ் சொல்லுங்கள். சில விஷயம் எண்டிங் ஆகுது வந்து, ஏன்னா எண்டிங் ஆகுது அப்படின்னா சில பேருக்கு சில மோசமான காதல் வந்து எண்டிங் ஆகுது. சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் எண்டிங் ஆகி புதிய அந்த வாழ்க்கையே வந்து ரீகன்சிலேஷனுக்கு வருது பழைய காதல். அதுக்கப்புறம் ட்ராவல் ட்ரிப்லாம் போங்க, இதையே நினச்சிட்டே இருக்காதீங்க, வெளியில் போயிட்டு வாங்க. 1111 கன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக 1111 கண்டிப்பாக நீங்கள் டைப் பண்ணுங்கள். இந்த எனர்ஜி கிளைம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மேரேஜ் இருக்குங்க. இவ்வளோ தூரம் ரீடிங்க்கு அப்புறம் கடைசியில் வந்து மேரேஜ் இருக்குது அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களை மாற்றிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் இந்த பர்சன் கூட இருக்கிறது அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இதுக்கு மேலே அதுதான் நான் சொன்னேன், கண்ணாடியை பார்த்து நின்று நீங்கள் சந்தோஷமாக இருக்க இருக்க எனக்கு கார்ட்ஸ் எல்லாம் இங்கே அழகாக பாசிட்டிவாக வரும். இல்லைன்னா வந்து நெகட்டிவான ஒரு கார்டு வரும். நான் நெகட்டிவாக சொல்ல, நீங்கள் அதையே நெகட்டிவாக நினைக்க, நீங்கள் நெகட்டிவாக அட்ராக்ட் பண்ண, அப்புறம் திரும்ப அதே தான் ஃபுல்லாக அது சைக்கிள் மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்கள் லைஃப்பில்.
ஸோ சந்தோஷமாக வச்சுக்கோங்க. லைஃப் வந்து ஒன் டைம் தான். நடக்கிற விஷயங்கள் வந்து இன்றைக்கி கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் 2 வருஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது இந்த விஷயம்லாம் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அன்றைக்கி வேறு ஒரு விஷயம் பெருசாக இருக்கும். அதனால எப்படி பகல் இரவு அப்படின்னு 2 இந்த பிரபஞ்சத்தில் இருக்கோ, அது மாதிரி நல்லது கெட்டதுன்னு மாறி மாறி தான் நம்ம லைஃப்பில் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நம்ம எப்படி அந்த விஷயத்துலேருந்து கரெக்டாக பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக பார்த்தா போதும். கண்டிப்பாங்க சூப்பராக செலிப்ரேஷன் இருக்குது, ஃபன் என்ஜாய்மெண்ட் இருக்குது. இதுதான் first card, bottom of the deck. இது வந்து பாட்டம் ஆஃப் the deck வந்தாலே வந்து அது எப்பயுமே வந்து ஒரு ஷியோரான ஒரு ஷியோர். இதுதான் வந்து கடவுள் கொடுக்குறாங்க. இதுதான் உன் வாழ்க்கையில் பேஸ். நீ எத்தனை ரீடிங் நீ போய் எங்கே போய் பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக செலிப்ரேஷனாக நீ கொண்டாட மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சில விஷயங்கள் ரிஸ்க் எடுக்கணும். அது கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுங்க. அதுக்குன்னு கண்ணை மூடிட்டு விழாதீங்க. சான்ஸ் நிறையா வரும் உங்களுக்கு. அந்த நேரத்தில் கால்குலேட்டிவான ஒரு ரிஸ்க் எடுங்க. இது உங்கள் கரியருக்குள்ளே கூட இருக்கலாம், சில பேருக்கு காதலில் கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி வந்திருக்கு. அடுத்தது வந்து நீங்கள் ஒரு திறமையான ஆள். மற்றவங்க வந்து உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு திறமையுள்ள பர்சன். ஏன் வந்து இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஸ்டக் ஆகி நிற்கிறீங்க, உங்கள் திறமையெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படிங்கிறாங்க. ஒரு சில லவ்வர் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. சில ஃப்ரெண்டுமே டிசப்பாயின்மெண்ட் சில பேருக்கு. இப்போதைக்கு இவ்வளோ தூரம் கார்ட்ஸ் வந்ததில் எல்லா கார்ட்ஸும் நீங்கள் என்ன கலெக்டிவ் ரீடிங்கிறதுனால பார்க்குறவங்க சில பேர் காதல் டிசப்பாயின்மெண்ட், காதல் ஏன்னா ஏமாற்றப்பட்டிருக்காங்க, கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஏமாறல, அவங்களோட திரை விலகி இருக்கும். உங்களுடைய கோவத்தை வந்து நீங்கள் வந்து உங்களோட இயலாமையை வந்து கோவமாக காட்டுறீங்க. அது வந்து உங்களுக்கு தான் வந்து அது வந்து கஷ்டமாக முடிஞ்சிடும். நமக்கு வந்து கஷ்டமாக முடியக்கூடாது. எந்த விஷயம் நமக்கு வந்து ஃபேவராக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷலி இன் மணி மேட்டர்ஸ், பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏதோ அந்த விஷயத்தில் வந்து நல்லா யோசித்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை யாருக்காவது கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அதை பணம் பற்றின விஷயத்தில் கொஞ்சம் ஒரு டேஞ்சர் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு கைடன்ஸ், அவ்வளோதான். இதுக்குன்னு பயப்படலாம் தேவையில்லை. ஒரு அட்வைஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சன் கிட்டேருந்து கரெக்டான டைமில் கரெக்டான ஒரு அழகான ஒரு அட்வைஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது உங்கள் பாதைக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, ஒரு கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கே புரியும், இந்த அட்வைஸ் அவங்க சொல்கிறாங்க கரெக்டாக இருக்கும், எடுத்துக்கலாம் அப்படின்னு. அதனால கண்டிப்பாக அழகாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதான் வழி நெடுக உங்களுக்கு கைடன்ஸ் வந்துட்டே தான் இருக்காது. பெரியவங்க மூலமாக வரலாம், ஒரு நீங்கள் பார்க்குற விஷயங்கள் மூலமாக வரலாம், பட்டர்ஃப்ளை பறக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெக்கேஷன் மாதிரி போங்க. சும்மா நீங்கள் எதையாவது நினச்சிக்கிட்டு ஒரே இடத்துல ஸ்டக் ஆகி நினச்ச விஷயம் அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு நடந்த விஷயத்தையே யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலைக்காகாது. அடுத்தது வந்து அமைதியை கொண்டு வாங்க. ஒரு இணக்கம், உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருங்க. மைண்டு, பாடி அண்ட் சோல் மூணும் வந்து அலைன்மெண்ட் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்படி 24 மணி நேரமும் எதையாவது திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க பாஸ்டில் நடந்த விஷயங்களை. அதை திரும்ப ரிவைண்ட் பண்ணி நம்ம எதுவுமே அதில் சரி பண்ண முடியாது. உங்களை நீங்கள் இப்போ சரி பண்ணும்போது பாஸ்டில் நடந்த எல்லா விஷயங்களும் வந்து மாறி ஃப்யூச்சரில் சூப்பராக மாறும்.
தெரியாது நமக்கு. ஆனால் அழகாக கடவுள் வந்து நம்மளை மாறுறதுக்கு உண்டான லெசன்ஸ் தான் இவ்வளவுமே. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு மனிதரும் நமக்கு இதுதான் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு கார்டு. இது உங்களோட இமோஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, நீங்கள் இப்போ கரண்ட்டில் என்ன இமோஷனோட இதில் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக இதில் வந்து அழகாக வரப்போகுது. திவாலி வரைக்கும் கொஞ்சம் வீடியோஸ் வர்றதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒர்க்கு வேறு இருக்குது எனக்கு. வந்து சரி பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு ரீடிங் கொடுக்கணும் அப்படிங்கிற அதனால சரி இன்றைக்கி ரீடிங் கொடுத்துருவோம். அப்பப்போ வரும் ரீடிங், வராமலாம் இருக்காது, அப்பப்போ வரும். பாருங்கள், ஏன்னா வீட்டில் வேலை உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு? இது வந்து நீங்கள் கரண்ட்டில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற விஷயம் தான். Wisdom. Wisdom is profound understanding and insight. ஒரு அறிவுபூர்வமான ஒரு தன்மை. இதுதான் வந்து விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு, அதான் கிளவராக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. When wisdom and அந்த ஒரு அறிவாக கிளவராக ஒரு விஷயத்தை நீங்கள் நோக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களோட இன்னர் வாய்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கேட்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களோட ஓன் ட்ரூத், அதுதான் உங்களோட உண்மையான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் ரெசிஸ்டன்ட் பண்ணாதீங்க. இந்த விஷயம் வரக்கூடாது, அது இமோஷனாக இருந்தாலும் விட்டுருங்க. அழுகணும்னு நினைக்கிறீங்களா, அழுதுருங்க. அதை எதையுமே கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அது ஒரு விஷயம், ஒரு எமோஷன்ஸ் வருது, வந்துட்டு போயிடும், அவ்வளோதான். ஒரு செகண்டு தான் அது. அது திரும்ப நீங்கள் பிடிச்சி வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ப்ரூவ் பண்ணுறது தான் அந்த ஒரு விஷயம். அடுத்தது ரிலீஸ் பண்ணுங்கள். ஓல்டு பக்கேஜ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசில் நம்மளை வந்து ஒரு டீச்சர் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த டீச்சர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அடித்த டீச்சர் இன்னுமா நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க? விட்டுட்டு இந்த பக்கம் வந்துட்டீங்கல்ல, இப்போ காலேஜ் வந்துட்டீங்க, இது வந்துட்டீங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா அந்த பாஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துடணும், அவ்வளோதான். இதுதாங்க லெசனு. கிளாஸில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும். இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பிரேக் த்ரூ தாங்க. இப்போ இருக்கிற வாழ்க்கையோட பயங்கரமாக ஒரு தலைகீழாக புரட்டி போடுற மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு breaking through limitations and obstacles when facing. நீங்கள் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணும்போது தான் அந்த லிமிட்டேஷன் எவ்வளோ வந்து நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுதான் வந்து ஏற்கனவே வந்திருக்கு. சில விஷயங்கள்ல ஆங்கராக வருது, கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது. அந்த கோவம் வருது அப்படின்னா அதை வந்து உங்களை பாதிக்காத அளவுக்கு, அதுவும் ஒரு எமோஷன்ஸ் தானே. அதுக்கும் வந்து தேவையான இடங்கள்ல கோவம் பண்ணணும். இல்லைன்னா நம்மளை காயப்படுத்திட்டு நிறைய பேர் ஈஸியாக போயிடுவாங்க அந்த வார்த்தைகளால். சில நேரம் கோவம் தேவை, அதை வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து அது எப்பயுமே ஒரு எமோஷன் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. உங்களுக்குள்ளே நிறையா விஷயங்கள் போய் உங்களை பாருங்கள். அப்போ தான் உங்களை பற்றின நிறைய விஷயங்கள் தெளிவாக தெரியும். நம்பிக்கை வைங்க. இந்த விஷயம்லாம் வந்து கடவுளோட ஒரு இதோட துணையோடு தான் நம்ம வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்கு. யூனிவர்ஸோட ஒரு கைடன்ஸில் தான் போயிட்டுருக்கு. நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். யூனிவர்ஸ் தான் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா விஷயங்கள் இவங்களால கற்றுக்க முடியும், இவங்களால நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண முடியுங்கிறதுனால தான் நம்மளை சூஸ் பண்ணி அழகாக நிறைய சேலஞ்சஸ் வந்து நம்ம கொடுக்குறாங்க. அவங்க கையை பிடிச்சிட்டோம் அப்படின்னா கையை பிடிச்சிட்டே போகும்போது சேலஞ்சஸ்லாம் ஈஸியாக ரீசன்மெண்ட்டு, ஒரு துரோகமாக இருக்கட்டும், இது வந்து உங்கள் சோலை பிடிச்சிட்டு நிற்குது. இப்போ நடந்த ரீசனில் நடந்த ஒரு துரோகம், ஒரு ஏமாற்றம், ஒரு கவலை, கண்ணீர் இதெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கனால தான் உங்களால் மூவ் ஃபார்வர்டே கொடுக்க முடியல. தேவையில்லாத சுமைகள்ங்க, அதை மன்னிச்சு விட்டுருங்க. அதை மன்னிக்கிறது வந்து அவங்களுக்கு நல்லது கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. உங்கள் நலனா ஃபஸ்ட்டு பார்த்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சோல் ஜேர்னிக்காக தான் வந்திருக்கோம். சில விஷயங்கள் நடக்குதுன்னா அவங்களே திருந்துவாங்க, அவ்வளோதான், விட்டுறணும். அவங்கள திருத்துற வேலை வேணாம். இப்போ இந்த தனிமை வந்து மற்றவங்கள்ட்டேருந்து தனிச்சு இருக்கீங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்கும். நிறைய விஷயங்களை லெட்டிங் கோ பண்ணுங்க. வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை, பழசு வேண்டாம் அப்படின்னு எமோஷன்ஸு, பாஸ்டில் நடந்த எமோஷன்ஸ் இதெல்லாம் லெட்டிங் பண்ணி கோ பண்ணிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் புதிய ஒரு வாழ்க்கை பயணத்தை அடி எடுத்து வைக்க முடியும், அதை தழுவி போக முடியும், மூவ் ஃபார்வர்ட் ஆக முடியும். உங்கள் லைட்டர் ஹார்ட்டோட தான். பயத்தோடு இருக்காதீங்க. பயம் எதுக்கு? வாழ்க்கை குறித்து பயம் எதுக்கு? தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்குண்டான தைரியம் தான் எல்லா சோலுக்குமே இருக்குது. அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, அவ்வளோதான். புரிஞ்சுக்கிற தருணம் வர்றதுக்கு தான் நமக்கு சேலஞ்சஸ்லாம் வருது. சேலஞ்சஸ் வந்தால் தான் நீங்கள் பயத்தெல்லாம் ஓவர் கம் பண்ணி உங்கள் லைஃப்பை அழகாக கொண்டு போக முடியும், தைரியத்தோடு செயல்பட முடியும். உங்களுக்கு தைரியம் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நம்பிக்கை ஃபஸ்ட்டு வைங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வையுங்கள். நம்மளால் முடியும். யார் மேலேயும் வைக்கிறீங்கல்ல, அந்த அன்பை உங்கள் மேலே வைங்க. உங்கள் சோலுக்கு எல்லாமே தெரியுங்க. பழைய ஜென்மம் கடந்து வந்த சோல். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை திருப்பி போடலாம். அது வந்து சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்கள் தைரியத்தோடு. பயப்படாதீங்க. யூனிவர்ஸோட பவர் உங்ககிட்ட இருக்குது. அபண்டன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நிறைய வருது. அது பணத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களை நோக்கி வேகமாக வந்து கொண்டு இருக்கிறது. பவர் சப்போர்ட்டு, நீங்கள் எந்தெந்த இடத்துல சப்போர்ட் பவர்லாம் கேட்குறீங்களோ அந்தந்த இடத்துல கைடன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. மிராக்கிள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு மாற்றம் வருது, மிராக்கிள் வருது. முடியாதுன்னு நினச்ச அத்தனை விஷயங்களும் வந்து முடியக்கூடிய ஒரு தருணம் வருது. நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், பயந்து நிற்கவும் வேண்டாம், டவுட் படவும் வேணாம். டவுட் அதான் சந்தேகமே படாதீங்க. இவ்வளோ ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தோம், எனக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை பார்க்கணுங்க. இந்த வேலையெல்லாம் யார் வந்து பார்ப்பா? கடவுளே உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்து கொடுப்பாங்களா? உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணி எல்லாம் அழகாக பண்ணி கொடுப்பாங்களா? நீங்கள் உங்களை மாற்றிட்டு உங்கள் வாழ்க்கையை பார்க்கும்போது தான் அது வந்து வரும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து உங்களை தேடி வரும். உங்களுக்கு எல்லாமே வந்து கடவுளே எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் எப்போ லெசன் கற்றுக்க போகிறீங்க? லெசன் கற்றுக்கிறது தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் வருது. சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குது. அது வந்து ஒரு இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னர்லேயும் நீங்கள் வந்து அலைன்மெண்ட் ஆகி சூப்பராக வந்து அதை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. அந்த இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் வந்து நீங்கள் அதெல்லாம் தெரியல. நீங்கள் வெளியில் இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ஜாய் ஹாப்பினஸ் தானே பார்க்குறீங்க. இன்னருக்குள்ளே போய் கடவுளோட ஒரு அலைன் ஆகி பாடி மைண்ட் அண்ட் சோல்லாம் உள்ளே போய் மெடிடேஷனுக்குள்ளலாம் போயிட்டீங்கன்னா வெளியில் இருக்க சந்தோஷம்லாம் நீங்கள் தேடவே மாட்டீங்க. சில பாடம் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களை ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கோங்க. 3D வேர்ல்டில் வாழ்கிறதுக்கு உண்டான தகுதியை ஃபஸ்ட்டு நம்ம ஏற்படுத்திக்கணும். சேட்னஸ் இது வந்து என்னென்னா, கனவுல நீங்கள் எந்தெந்த விஷயம்லாம் பார்க்குறீங்களோ அதுக்கு உண்டான கைடன்ஸ். சேட்னஸ்ஸாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு கிளென்சிங் ப்ராசஸ், உங்களை கிளென்சிங் ஆகிற ஒரு ப்ராசஸ் வந்து உங்களுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. அதுதான் உங்களுக்கு ட்ரீமாக வருது. ஹீலிங் ஃபேஸ்க்குள்ளே அண்டர்கோயிங் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து சேட்னஸ் அப்படிங்கிறது ஒரு எட்டர்னல் கிடையாது. உங்களுடைய சோல் வூண்ட்ஸ் எல்லாம் வந்து அது சரி பண்ணிகிட்ருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஹீல் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கனவுல வந்து கல்யாணம் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து கனவு கண்டீங்க அப்படின்னா அது என்னென்னா நியூ யூனியன் ஆக போகுது, உங்களுக்கு நீங்கள் சேர போகிறீங்க, கமிட்மெண்ட் வரப்போகுது, புதிய பிகினிங் ஆரம்பிக்க போகுது. ஒரு வெட்டிங்னால என்ன, ஒரு டேர்னிங் பாயிண்ட், உங்கள் லைஃப்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. இந்த திருமணமான மாதிரி கனவு கண்டிங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்குள்ளே வரப்போகுது. இன்னரில் சந்தோஷம், ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்டர், ரிலேஷன்ஷிப்பு, பர்சனல் க்ரோத் எல்லாமே அழகாக இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயம், நினச்ச பர்சன், ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் அழகாக இருக்கிறது. உங்களுக்கு புதிய சாப்டர் தாங்க உங்கள் வாழ்க்கையில். இந்த மாதிரி கல்யாணம் ஆன மாதிரி கனவு கண்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கனவுல ஃப்ளோட்டிங் மிதக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு பாருங்களேன், ரிலாக்ஸேஷனாக ஃப்ரீடமாக நீங்கள் இருக்கிறீங்க, அதுக்கு அதை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான் வருது. உங்களுடைய கனவுல இந்த மாதிரி வந்தாலே நீங்கள் நிறையா விஷயம் ரிலீஸ் பண்ணுறீங்க. உங்கள் கவலைகள், கண்ணீர், கஷ்டம் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு ஈஸியாக ஒரு ஃப்ளோ ஆஃப் லைஃப் மாதிரி நீங்கள் போகிறதுக்கு உண்டான ஒரு பாதையில் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது வந்து உங்களோட ஒரீஸை நீங்களாம் தூக்கி போடுறீங்க, கவலைகளை தூக்கி போடுறீங்க. அது எஃபர்ட்லெஸ்ஸாக நீங்கள் எதுக்குமே கஷ்டப்படல, எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரீஸை தூக்கி போட்டு உங்கள் லைஃபுக்குள்ளே நீங்கள் ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. அதுக்கு மாதிரி தான் ஏதோ ஒன்று துரத்திக்கிட்டே நீங்கள் போகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, அது கனவுல வந்துச்சா, அது வந்து என்ன சொல்லுதுன்னா உங்களுடைய கவலை, அன்ஃபுல்ஃபில்டு டிசையர்ஸ், உங்களுக்கு வந்து இது வேணும்னு நினச்சிருப்பீங்க தெரியுங்களா, அது நடக்காமல் போயிருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் சிம்பாலிசஸ் பண்ணுது. இது வந்து உங்களால் நிறைவேறப்படாத ஒரு ஆசைகள், ஒரு பயம், அமைதியை குலைக்கிற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் இந்த சேசிங் மோட. உங்களுடைய இன்னரில் ரெஸ்ட்லெஸ்னஸ், அமைதியற்ற தன்மையாக இருக்கிறது, பிரச்சனைகளை குறித்து அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சேசிங் வந்து கனவுல வரும். அடுத்தது கார்டு வந்து என்னென்னா ஃபாலிங், மேலேருந்து கீழே விழுகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு லாஸ் ஆஃப் கண்ட்ரோல், உங்கள் கண்ட்ரோலு உங்ககிட்ட இல்லை, அந்த ஒரு பயம்தான் நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, நம்ம வாழ்க்கையை நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அப்படிங்கிற மாதிரி, அதுதான் உங்கள் ஃபீலிங்கில் வந்து ஹெல்ப்லெஸ்னஸ், யாருமே நம்மளுக்கு இல்லை, ஒரு இந்த வாழ்க்கையை வந்து நிலையானதாக இருக்குமா, நம்ம இந்த பண்ணுற காதல் நிலையானதாக இருக்குமா, ஒரு தெளிவான ஒரு சுச்சுவேஷன்ல, இது மாதிரி தான் ஒரு டீப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வந்து உங்களோட பயத்தின் வெளிப்பாடு தான், அந்த கனவின் வெளிப்பாடாக நிச்சயமாக வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு க்ரோத்தை லீட் பண்ணி கொண்டு போகிறது தான். அழகான ஒரு பூனையெல்லாம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சைலண்ட், அமைதியை அதை குறிக்கிற ஒரு விஷயந்தான். பட் வந்து பவர்ஃபுல். சைலண்ட்டுங்கிறது ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, அடித்து திடிச்சு சத்தம் போட்டு பேசி குரல் உயர்த்தி நம்ம வந்து சாதிக்கணும்னா, பட் ஆனால் கிடையாது, அமைதியாக இருந்தாலே நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். பூனை அது கனவுல வந்தால் அதுதான். ஸ்னேக் அப்படிங்கிறத வந்தாலே வந்து ஒரு டீப்பஸ்ட், ஒரு ஆழமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் வந்து உங்கள் ஃபோர்ஸஸ் வந்து இந்த யூனிவர்ஸில் வந்து சிம்பாலைசஸ் பண்ணுது. ஒரு நிறைய மாற்றம், ஒரு ஆழமான மாற்றம் தான் ஸ்னேக்கு, அதாவது பாம்பு கனவுல வந்துச்சு அப்படின்னா நிறைய ஸ்பிரிச்சுவல் உருமாற்றம் ஆயிட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அடுத்தது மவுண்டைன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கனவுல வந்துச்சு அப்படின்னா ஒரு ஹை ஆஸ்பிரேஷன், ஒரு பெரிய ஒரு குறிக்கோளோட நிறைய குறிப்பிடத்தக்க சேலஞ்சஸ்லாம் நீங்கள் வந்து மீட் பண்ண போகிறீங்க. சேலஞ்சஸ் மீட் பண்ணி சக்ஸஸ் நோக்கி போக போகிறீங்க. அந்த சேலஞ்சிங் பாத்தில் அது நிறைய விஷயங்களை ஓவர் கம் பண்ண போகிறீங்க. அதில் கிடைக்கிற விக்ட்ரி வந்து அந்த பீக்கை ரீச் பண்ணுறது கிடையாது. உங்களுடைய அந்த பாதையில் வந்து நிறைய அந்த ஒரு will power, guts, ஒரு மறுமீழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அன்பு, அமைதி, நிறைய அப்டக்கல்ஸ் வந்து டேக்கிள் பண்ணுங்கள். ஒரே நிமிஷத்தில், ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனையை டேக்கிள் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எல்லா பிரச்சனையும் தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்காம ஒரே விஷயத்த சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விதமாக தான் அந்த மவுண்டெயின்லாம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா. அடுத்த கார்டு வந்து நான் ஆக்சுவலாக வந்து நான் வந்து காளிமா கார்டு தான் எடுத்து வச்சேன். ஆனால் வந்து நான் பேசும்போது அப்படியே ஃப்ளோவில் வந்து சிவாப்பா வந்து கையில் ஏறிட்டார். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி வரணும், வரம் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க போல இருக்கு. இன்றைக்கி அழகான ஒரு கைடன்ஸுங்க இருக்கிற நான் இது வரைக்கும் போட்ட ரீடிங்லேயே வந்து எனக்கு இவ்வளோ ஒரு தெளிவான ஒரு உங்களோட எமோஷன்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய கனவாக இருக்கட்டும், கடவுள் கொடுக்குற கைடன்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய நான் தான் சொல்லுவேன் உங்களோட எனர்ஜி தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால் சந்தோஷமாக எப்பயும் வச்சுக்கும் போது உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணுங்கள். ஒரு தனிமையாக இப்போதைக்கு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து எம்ப்ரேஸ் பண்ணி போங்க. தனிமையில் தான் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். அதை வந்து உங்களை சரி பண்ணுற ஒரு விஷயமா, உங்களை பார்த்துக்கிற ஒரு விஷயமா, உங்களை கைட் பண்ணுற ஒரு விஷயமா, டீப்பாக உங்களை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க. யாரோ ஒருத்தங்களை வெளியில் இருக்கிறவங்கள புரிஞ்சிக்க முடியலங்கிறீங்களே, உங்களை உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? அந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் சில தனிமை வந்து நமக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது நிச்சயமாக ஒரு ட்ரூ ஸ்பிரிச்சுவல் எசன்ஸ் தான். அதெல்லாம் வந்து தழுவி போங்க. அது தனிமையும் ஒரு பார்ட், அவ்வளோதான். சேர்ந்துருக்கிறதும் ஒரு பார்ட்டு, பிரிஞ்சிருக்கிறதும் ஒரு பார்ட்டு, இது எல்லாமே ஒரு ஒரு பார்ட்டு. கண்டிப்பாக கல்யாணம் இருக்கிறது இருவருக்கும். பார்த்துட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச விஷயம் நடக்குது. திரும்ப ரீகன்சிலேஷன் வராங்க. நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் கண்டிப்பாக வருகிறது. புதிய லவ் சில பேருக்கு வருது, சில பேருக்கு விட்டு போன லவ் புரிஞ்சு தெரிஞ்சு அடிபட்டு ஓடி வருது. நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டும் வர்றாங்க சில பேருக்கு. சில பேருக்கு வந்து புதிய லவ் அழகாக வருது. சில தடப்பட்ட காதல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சில பேருக்கு உண்மையான காதல், அழகான ஒரு காதல் கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அவங்க வாழ்க்கைக்குள்ளே. ஒரு அழகான ஒரு ஹார்மோனைசேஷனோட ஒரு இணக்கமான ஒரு நியூ லவ் சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் வருது. அது ஒரு சோல்மேட்டாக வராங்க. சில பேருக்கு வந்து கார்மிக் ட்வின்னெல்லாம் வந்து சோல் பார்ட்னராக மாறி அவங்கள திருத்தி வராங்க. ஆனால் நல்ல விஷயம் வருது. அதான் மேரேஜ் கார்டு நிறைய இடத்துல வந்துருச்சுங்க. நீங்கள் எனக்கு கல்யாணம் நடக்குமா, இவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா எந்த டவுட்டுமே இல்லை, கல்யாணம் கண்டிப்பாக நடக்குது, அவ்வளோதான். இந்த நந்தியோட அந்த சிவன் இருக்கிறதுனாலே அது வந்து எப்படி அப்படின்னா ஒரு சக்ஸஸ் தான். ஒரு ஒரு ஸ்பிரிட் அனிமல்ஸோடய அவர் இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக அமைதி, அன்பு, இது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து தான். இந்த வாழ்க்கை பயணத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெளியில் இருக்கிற வாழ்க்கை பயணம் அழகாக சக்ஸஸ் நோக்கி போகும். இன்னரில் சில விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் லெசன் வருது. அந்த விஷயம் கற்றுக்கிட்டிங்கன்னா வெளியில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் நம்மளுக்கு வந்து வருது. ஸ்ட்ரென்தனிங் எல்லாம் நம்மளுக்குள்ளே இருந்து கடவுள் கொடுத்துட்டே இருக்காங்க. அடுத்தது வந்து ஹெல்பிங் ஹேண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணுங்க. ஏதாவது ட்ரபுளில் இருக்காங்க அப்படின்னா உதவி பண்ணுங்க. அவங்களும் கஷ்டத்தில் இருக்காங்க இல்லையா? நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை கடவுள் காப்பாற்றுறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க காப்பாற்றுறாங்க, அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த கார்டு வந்து ஒளியையும் ஒளியையும் வந்து கவனித்து உற்று நோக்குங்க அப்படிங்கிறாங்க. அதன் மூலமாக நிறையா தெளிவான ஒரு விஷயங்களை கடவுள் வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் வந்து சீக்ரெட் சவுண்டு மூலமாகவும் நிறைய வாய்ஸ் மூலமாகவும் இன்ட்யூஷனை கேளுங்க. சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ப்ரெசென்ட்டில் இருக்கும்போது தான் உங்களுக்கு கடவுளோட வாய்ஸை கேட்க முடியும். உங்களுக்குள்ளேயும் கேட்கும், உங்களுக்கு வெளியிலையும் நிறைய கைடன்ஸ் கிடைக்கும். எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு.